காலையிலிருந்து தமிழகத்தின் 8 திக்கிலிருந்தும் தொடர்பு கொண்டு பேசினேன். பலரும் என்னோடு தொடர்பு கொண்டார்கள். காலையில் எங்கள் தலைவரும் வாழ்த்து சொன்னார்கள். இங்கு எப்படி அரக்கோணம் அண்ட் வேலூர் இந்திய கூட்டணிக்கு பிரகாசமாக தெரிகிறதோ அப்படித்தான் 40 தொகுதிகளிலும் தெரிவதாக ஆங்காங்கு இருக்கிற நண்பர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. முதல் வெற்றி இதுதான் தரும். நிச்சயமாக மத்தியில் ஒரு மாற்றம் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு.
மேகதாது அணை கட்டுறது இந்தியா கூட்டணி வந்தால் நாங்கள் கட்டுவோம், அது தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்காங்க, ஒப்புதல் தந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
இது
நீதிமன்றத்தில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சொல்கிறாரு.
அவ்வளோ பெரியவர் அவ்வளோ தவறான செய்தி சொல்லக்கூடாது. நாங்கள் இது குறித்து பல்வேறு வழக்குகளை நாங்கள் போட்டிருக்கிறோம். மேகதாது கட்டக்கூடாது என்பது ஏதோ அவர்களுடைய தயவுதாட்சியத்துக்காக அல்ல, அது தமிழ்நாட்டுடைய உரிமை. தமிழகத்துக்கு தண்ணீர் வருகிற பகுதியை அது மறிக்கிறது. அதில் தமிழகத்துக்கு வருகிற தண்ணீரை தேக்கி நாங்கள் தருகிறோம் என்கிறார்கள். அது நடவாத காரியம். அங்கே நாங்கள் பெங்களூருக்கு தண்ணி எடுக்கிறோம், அந்த ஊருக்கு எடுக்கிறோம்னு சொல்வார்களே தவிர நடக்காது. இது குறித்து நான் 1000 தடவை சொல்லியிருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் இந்த இலாக்காவை பார்த்திருக்கிறேன். எனவே இந்த செய்திகள் எனக்கு சாதாரணமாக தெரிகிறது. நண்பர் சிவகுமாருக்கு புதியதாக வந்திருக்கிறார். ஒரு புது வேகம் என்பதை நான் உணர்கிறேன்.
சார், கூட்டணி கட்சியில இருந்துட்டு அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது திமுக சொல்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
எந்த அணியில் இருந்தாலும், தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வயிறு வேறு வேறு தான்.
அதே போல சிவகுமார் குறிப்பிட்டு ஒன்று சொல்லியிருக்காரு, மத்தியில இந்திய கூட்டணி ஆட்சி கண்டிப்பா அமையும், அப்படி அமையும் பட்சத்துல முதல் வேலையா நாங்க மேகதாது தான் கட்டுவோம், நான் நீர்வளத்துறை அமைச்சரா பொறுப்பேற்றது மேகதாது அணையை கட்டுறதா என்னோட தலையாய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் அந்த மாதிரி வசனம் தான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த வயதை நான் கடந்து விட்டேன். அவர் பேசட்டும். யார் வந்தாலும் அவருக்கு என்ன, இந்திய கூட்டணி வந்தால் அதில் அவருக்கு எவ்வளோ உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை எங்களுக்கும் இருக்கிறது.